Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்குள் என்னை அழைப்பாயா? உடனடியாக இதை உன் இல்லத்திலிருந்து எடுத்தால்தான் உன்னையும் உன் குழந்தையும் என்னால் காப்பாற்ற முடியும். இங்கே உறவினர்களும் சரி, நட்புகளும் சரி, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் சரி, யாருமே இங்கு உண்மை முகத்தோடு உண்மையான அன்போடு பழகுவதில்லை. பழகும் நபர்களை நீ அடையாளம் கண்டு கொள்ளவும் முடியாது. ஒருவரின் இழப்பு வரை இருக்கும் ஒரே கேள்வி, யாரை நம்புவது? இது உனக்கு மட்டுமல்ல, இங்கே வாழும் ஒவ்வொருத்தருக்கும் இறப்பது போல தான் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருப்பதை நான் சொல்கிறேன். உன் படுக்கைக்கு கீழேயும் உன் குழந்தையும் பிள்ளையும் இருக்கக்கூடாத ஒன்று இருக்கிறது. அதை யார் வந்து உன் இல்லத்திற்குள் தடவி விட்டார்கள் என்பதை சொல்லத்தான் வந்தேன். செய்யக்கூடாத காரியத்தை செய்து எடுத்து வந்து உன் இல்லத்திற்குள் அன்பாக நுழைவது போல நுழைந்து உன் படுக்கைக்கு கீழே தேய்த்துவிட்டு உன் குழந்தையின் கையில் அதை வைத்திருக்கிறார்கள். நான் சொல்வது நீ அலட்சியமாக எடுத்துக்கொள்ளலாம், ஏனோ தானோ என்று நீ கேட்கலாம். ஆனால் நான் உன் இல்லத்திற்குள் இருந்து எடுப்பது நாளை காலை உன் கண்களில் நான் காட்டுவேன். உன் வீட்டு வாசலில் போட்டுவிட்டு தான் செல்வேன். ஏனென்றால் உனக்கு நம்பிக்கை வர வேண்டும் அல்லவா? நீ இதை நம்ப வேண்டும் அல்லவா? நான் எடுத்தேன் என்று உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அதை தெளிவுபடுத்ததான் இன்று நான் இதை செய்யப் போகிறேன். நான் ஒருவரை தேடி வருகிறேன் என்றால் அவர்களின் நேரத்தை வீணாக்க வரமாட்டேன். நான் வந்தால் அவர்களுக்கு நல்லதுகள் நடக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொருத்தருக்கும் இல்லத்திற்கு வருவேன். அதுவும் என்னை அழைக்கும் உள்ளமாக இருந்தால் மட்டும்தான் வருவேன். அழையா விருந்தாளியாக வரமாட்டேன். இதை மட்டும் புரிந்து கொள். இன்று நானே உன்னை தேடி வந்துள்ளேன் என்றால் ஆபத்து எத்தனை பெரியது என்று தெரிந்து கொள். உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்க வேண்டும். அதற்கு இதை சரி செய்ய வேண்டும். வாழ்க்கையில் எதை இழந்தாலும் பெற்றுவிடலாம். இறைவன் கொடுத்த உயிரை எவராலும் கொண்டு வர முடியாது தெரியுமா? அப்பொழுது தெய்வம் இருக்கிறது என்ற நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? இன்று இப்பொழுது உன் இல்லத்திற்குள் வைத்த செய்வினையை நான் எடுக்க விடுகிறேன். உன் வாழ்க்கையை மாற்றப்படும். உன்னையும் உன் குழந்தையும் உன் குடும்பத்தையும் நோய் நொடியின்றி காப்பாற்றி, செய்வினையில் இருந்து காப்பாற்றி, படுதோல்வியிலிருந்து காப்பாற்றி, கடன் தொல்லையிலிருந்து உன்னை காப்பாற்றி நல்ல வழியில் இறக்கி விடுகிறேன். நீ நடக்கும் வழி அத்தனையும் உனக்கு பூக்களாக இருக்கும். கல்லும் கரடுமாக நடந்து உன் கல்கள் உன் கால்கள் புண்ணாக இருக்கிறது அல்லவா? இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கை இனி நல்லபடியாக நடக்கும். உன் இல்லத்திலிருந்து நான் செய்வினையை எடுத்து விட்டேன். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.